வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காதுக்கு வந்த அவசர செய்தி. பதறியடித்து அரசு மருத்துவமனைக்கு ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை தினம் வெளிநாட்டு முதலீடு ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார்.
இந்த
வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடுத்த மாதம் 8 அல்லது 9 ஆகிய தேதிகளில்தான் தமிழகம் திரும்புவார் என்று கூறப்பட்டுள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்
இன்றைய தினம் திடீரென அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து சிகிச்சை பெற்று வரும் ஐயா nallakannu அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அங்கு அதாவது
கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் முன்னோடியும் முதுபெரும் தலைவருமான nallakannu அவர்கள் கடந்த 22ஆம் தேதி அன்று வீட்டில் தவறி விழுந்த காரணத்தால் தலையிலும் கைவிரலிலும் சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட்டு உடனடியாக அவரது குடும்பத்தினர் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தனர்.
ஐயா அப்போது
தனியார் மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக சிடி ஸ்கேன் எடுத்து அந்த பரிசோதனையில் தலையில் உள்காயம் ஏதும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினர்.
இந்த நிலையில்
கடந்த 24ஆம் தேதி அன்று மாலை அவர் உணவருந்தும் போது உணவு குழாயில் புரையேறியதால் ஏற்பட்டு இரவு 10:30 மணிக்கு மேல் சிகிச்சை தேவைப்பட்ட நேரத்தில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் nallakannu அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்.
மூச்சு திணறல் இதனைத் தொடர்ந்து
தற்போது வரை nallakannu ஐயா அவர்களுக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது.
மேலும்
அவருக்கு தேவையான அனைத்து உயர்தர சிகிச்சையும் அளிக்கும்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்.
அது மட்டுமல்லாது
தொடர்ந்து மருத்துவர்களை தொடர்பு கொண்டு ஐயா nallakannu அவர்களது உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விசாரித்து வந்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்
இன்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு நேரில் வந்து nallakannu அவர்களை சந்தித்திருக்கிறார்.
சென்னை அதாவது
நாளை தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருப்பதால் மீண்டும் 10 நாட்கள் கழித்துதான் தமிழகம் திரும்ப இருக்கிறார்.
இதனால்
இன்றைய தினம் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதுபெரும் தலைவரான nallakannu ஐயா அவர்களை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார்.
அப்போது
அங்கிருந்த மருத்துவர்களிடமும் nallakannu ஐயா அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் குறித்தும் அவரது உடல்நலம் குறித்தும் மிகுந்த அக்கறையோடு கேட்டறிந்திருக்கிறார் முதலமைச்சர் stalin.
அதாவது
100 வயதை கடந்துள்ள முதுபெரும் தலைவரான ஐயா nallakannu அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனி மரியாதையும் மதிப்பும் உண்டு.
எப்போதும் அதன்படி
அவரது ஒவ்வொரு பிறந்தநாளுக்கும் அவரை நேரிலே சென்று சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்தி மரியாதை செலுத்திவிட்டு வருவார்.
அதன்படிதான்
தற்போது உடல்நலக்குறைவால் ஐயா nallakannu அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அக்கறையோடு தொடர்ந்து மருத்துவர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் nallakannu ஐயா அவர்களது உடல்நலம் குறித்து அக்கறையோடு விசாரித்து வந்தார்.
மிகுந்த
இந்த நிலையில் nallakannu ஐயா அவர்களது உடல்நிலையில் தற்போது சற்று முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவரை அரசு மருத்துவமனைக்கே வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சந்தித்து அவரது குடும்ப உறுப்பினர்களிடம் பேசியிருக்கிறார்.
இன்றைய தினம் எவ்வளவு பெரிய
உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரையும்